Ready ready
naa ready tha varava அப்படின்ட்டு விஜயினுடைய ஜப்பான் ரசிகைகள் பாட்டு பாடிக்கொண்டே டான்ஸ் ஆடி இருக்காங்க. இது எங்க அப்படின்னு பார்க்கிறப்போ நீலாங்கரையில இருக்கக்கூடிய சென்னை புறநகர் மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அலுவலகத்திற்கு இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அந்த சமயத்துலதான் லியோ படத்தில் வரக்கூடிய இந்த naa ready tha varava அப்படிங்கிற பாட்டுக்கு ரொம்ப உற்சாகமா பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. நடிகர் விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை பத்தி சொல்லிதான் தெரியணுமா? கிடையாது. அது அவருடைய ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகக்கூடிய சமயங்கள்ல தெரிஞ்சுக்கலாம். உலக அளவுல நடிகர் விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதுவும் தமிழ்நாட்டுக்கு போட்டியா ஜப்பான், கனடா உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல அவருடைய படங்கள் வெளியாகும் போது பிரம்மாண்ட ஒரு செலிப்ரேஷன் இருக்கும். நம்ம இங்கிருந்து பார்த்தே வியக்கிற அளவுக்கு வந்து அங்க ஒரு செலிப்ரேஷன் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய எல்லா விஜய் ரசிகர்களும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆகி கேக் வெட்டுறதா இருக்கட்டும், அவருக்கு பெரிய பேனர் வைக்கிறதா இருக்கட்டும், குறிப்பா அந்த இடத்துல விஜய் படத்தினுடைய பாடலுக்கு டான்ஸ் ஆடுவதா இருக்கட்டும் சொல்லி திருவிழா போல அவர்கள் விஜய் படத்தினுடைய வெளியீட்டை கொண்டாடுவார்கள். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வர நடிகர் விஜய் அனைத்து தரப்பு ரசிகர்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். விஜயினுடைய நடிப்பு மட்டும் கிடையாது, அவருடைய டான்ஸுக்கும் பெரிய ரசிகர்கள் இருக்கிறார்கள். விஜயினுடைய படங்கள் அப்படின்னா அதுல பாடல்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கும். பெரும்பாலும் அவருடைய படங்கள்ல இடம்பெறும் பாடல்கள் ரிலீஸுக்கு முன்பே ஹிட் ஆகிரும். அந்த அளவுக்கு ரசிகர்கள் அதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, அவருடைய நடனம் இந்திய அளவுல கிடையாது, உலக அளவுல பிரபலமாகி இருக்கு. அழகிய தமிழ் மகன் படத்துல இடம்பெறும் எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு அந்த பாடலுக்கு நடிகர் விஜய் தரையில மண்டியிட்டு ஆடும் அந்த ஒரு ஸ்டெப் வந்து அசால்ட்டாக போட்டிருப்பாரு. அது மிகவும் கடினமான ஸ்டெப்பா இருக்கும். விஜயின் அந்த ஃபேமஸான ஸ்டெப் வந்து உலக அளவுல பேசப்பட்டு வருகிறது. சமீபத்துல கூட அந்த ஸ்டெப்பை ஜப்பான் நாட்டு பெண் ஒருவர் போட்டு அசத்தி இருந்தார். கடந்த வருடம் கூட தான் ஜப்பான் நாட்டு ரசிகை விஜயினுடைய தீவிர ரசிகை விஜயை போலவே உடை அணிந்து டான்ஸ் ஆடி இருந்த ஒரு வீடியோ காட்சிகளையுமே நம்ம பார்த்திருந்தோம். இது விஜய் ரசிகர்கள் மத்தியில பெரிய அளவுல பேசப்பட்டது. அந்த வகையில தான் இப்போ ஜப்பான் நாட்டு ரசிகை விஜயினுடைய பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருப்பது கவனம் பெற்று வருகிறது. நீலாங்கரையில சென்னை புறநகர் மாவட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலகத்துக்கு சென்ற விஜயினுடைய ஜப்பான் நாட்டு ரசிகை அங்கு திடீரென லியோ படத்தில் வரக்கூடிய naa ready tha பாடலை பாடிக்கொண்டே டான்ஸ் ஆடி இருக்காங்க.
そんなことある？すごい。
Our Vijay fans club madam.
ファンクラブ。
Our Saravanan.
Ah, that's a district president in
Our madam.
うん。
that party.
Yes, yes,
Ah, this is.
いいなぁ。
おー。
めっちゃ羨ましいんやけど。
すごい。
すごい。
すごい、なんか取られてるわ。お
めっちゃ。
わすごい。
ஒரே சிரிப்பு தான்.
めっちゃおもろいよ。
அவன் கையில
Thalapathy came from Japan.
O.
ஜப்பான்ல இருந்து.
போட்டோ.